NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி நிழற்குடை படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னையில் பிரசாத் லேப் தியேட்டரில் நடைபெற்றது. தர்சன் பிலிம்ஸ் தயாரிப்பில் சிவா ஆறுமுகம் இயக்கிய நிழற்குடை படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. தேவயானி முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க விஜித், கண்மணி உள்ளிட்டோர் முக்கிய வேடங்கள் நடித்துள்ளனர். மே 9 அன்று உலகமெங்கும் வெளியாகிறது. விழாவில் இயக்குனர் கே பாக்யராஜ், சீமான், பேரரசு, வனிதா விஜயகுமார், RK Selvamani உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வனிதா தேவயானியை திரையுலகின் தேவசேனா என புகழ்ந்தார். RK Selvamani திரையரங்குகள் மினி உணவகங்களாக மாறிவிட்டதாக வேதனை தெரிவித்தார். பாக்யராஜ் அதிர்ஷ்டத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். சீமான் ரஜினிகாந்த் உற்சாகத்தை பாராட்டினார். பேரரசு குழந்தை வளர்ப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இயக்குனர் சிவா ஆறுமுகம் படம் அனைத்து வயதினரையும் கவரும் எனவும் தயாரிப்பில் நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஆதரவு முக்கியமாக இருந்ததாகவும் கூறினார். தேவயானி நம்ம வீட்டு மருமக மாதிரி இருக்காங்க. அவங்க அந்த அந்த கதாபாத்திரம் சினிமா நடிகை மாதிரியே தெரியல. அந்த கதாபாத்திரத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு ஒரு தாய்மையை அழகாக வெளிப்படுத்துகிறாங்க. அற்புதமான ஒரு நடிகை என்று ரொம்ப பாராட்டினார். அதே மாதிரி செல்வமணி எனக்கு மூத்தவர், சீனியர் அவர் கூட மணிவண்ணன் கூட நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு பணியாற்றணும். அவர் மணிவண்ணன்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வேலை கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சீமான் ரொம்ப சிறப்பாக பாராட்டினார். அதே மாதிரி அதியமான் அவரை பற்றியும் ரொம்ப பாராட்டினார். ரொம்ப திறமையான ஒரு இயக்குனர். கண்டிப்பாக அவருடைய பொறுப்பில் இந்த படம் உருவாயிருக்கு. நிச்சயமாக அந்த படம் சிறப்பாக வெளிவந்து வெற்றி பெறும் என்று ரொம்ப சிறப்பாக பாராட்டினார். அடுத்து அவர் எடுக்கிற ரேவதியை வச்சு ஒரு முக்கிய ஒரு படத்தை எடுத்துகிட்டு இருக்காரு. அந்த படமும் நிச்சயமாக வெளியே வந்து வெற்றி பெறும் என்று சீமான் பாராட்டினார். திரைப்பட பிரச்சனைகள்லாம் நிச்சயமாக ஒரு எதிர்காலத்தில் எல்லா மாற்றங்களும் வரும். அப்போ வரும்போது திரைப்பட பிரச்சனையும் தீர்க்க முடியும். நம்மளால் நாம் வரும்போது நிச்சயமாக அதெல்லாம் மாற்றுவோம் என்று சீமான் நம்பிக்கையோடு தெரிவித்தார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.